மக்களே, இந்த பெருமாளை வச்சு முதலாக தொடங்குற வீடியோ பாருங்க. யாழ்ப்பாணத்தில் மழை பாருங்க மக்களே, யாழ்ப்பாணத்தில் மழை எப்படி மழை என்று பாருங்க. யாழ்ப்பாணம் வெள்ளத்தில் மூழ்க போதோ தெரியல. கதைக்கிற சவுண்டுகள் சிலது விளங்காமல் இருக்கும். ஏன்னா புது யூடியூப் சேனல்லான இனி போக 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 குவாலிட்டியாக போடுவோம். இப்போ பாருங்க எப்படி மழை போய் அடித்து ஊற்றுதுன்னு சொல்லி. யாழ்ப்பாணத்தில் மழை வெள்ளம்தான் பாருங்க. யாழ்ப்பாணம் மூழ்க போக தெரியல மழையால். இப்போ மூன்று நாளாக மழை பெய்து கொண்டே இருக்குது. நான் இஞ்சால பச்சை பசி ரெண்டு புல்லெல்லாம் முளைக்க போகுது. இவங்க பாருங்க மக்களே, எவ்வளோ யாழ்ப்பாணம் சனம் எவ்வளோ கஷ்டப்படுதுன்னு பாருங்க. மழையும் பெய்ய எல்லாமும். இந்த கிணத்தை தெரியாதுன்னு நினைக்கிறேன். கிணறு அதை கொஞ்சம் கொஞ்சமாக நிரம்பிடும். பாருங்க மக்கள், இந்த தண்ணியை பாருங்க. இப்படியே ரோட்டுக்கு போய் பார்ப்போம் என்ன கட்டமுண்டா. பாருங்க, முழுக்க தண்ணி தான், ஃபுல்லாக தண்ணி தான். இல்லை தான் இந்த இதுக்கால பாருங்க, எல்லாம் தண்ணியெல்லாம் ஓடுது. இவன் இந்த வாய்க்கால் நிரம்பியே போச்சு. வாங்க நான் இங்கே கோயில் பக்கம் பார்ப்போம். நாங்கள் இதான் பெருமா கோயில், யாழ்ப்பாணத்தில் பெருமா கோயில். சரியோ? இந்த தண்ணியை பாருங்க இவ்வளோத்துக்கு நிற்குதுன்னு. இது இல்லாமல இன்னும் இருக்கா மழை, என்னென்ன கட்ட நடக்க போதோ தெரியல. பார்ப்போம், போக போக தெரியும் தானே. இந்த கிணத்தை இருக்கா பார்ப்போம் என்னம்மா இருக்குண்டா. ஆ இல்லை, ஆ கிணத்துக்கு அரைவாசி தண்ணி வந்துட்டுது. ம் அரைவாசி தண்ணி வந்துட்டுது. அம்மா வழக்க பார்த்துக்கிட்டா இந்த கோயிலில் கேணி இருக்குது, கேணியும் இருக்கா பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. பாருங்க மக்களே, பார்த்து சின்ன சப்போர்ட் ஒன்று தாங்கோ. எங்களோட சேனலையோ சப்ஸ்கிரைப் பண்ணி சின்ன ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்கோ. போ போ இதே மாதிரி நல்ல நல்ல வீடியோக்கள் எடுத்து போடுவோம். பாருங்க மக்களே, இது ஒரு கோயில். இந்த மழை விடாமல் போயிட்டேன்டா ரெண்டு நாள்லேயே சரி. சரியான மழை தான். இங்கே வேறுங்க, இந்த தண்ணியில் அப்படி ஓடுதுன்னு. நாங்கள் இந்த தண்ணிக்கு ஒரு காலுக்கு நிலைச்சி கொண்டு வருவோம். பாருங்க மக்கள், அருவி விழுந்த போல விழுகுதா. இந்த கோயிலில் கேணியும் இருக்காதே முருகா பார்ப்போமா. கோயில் இடத்துலேயே இவ்வளோ தண்ணி நிற்கிதுன்னு சொன்னால் அப்போங்கிற வீடு வழியெல்லாம் யோசிச்சு பாருங்க மக்களே. மாடி வீட்டில் இருக்கிறாக்கெல்லாம் ஓகே. நாங்கள் ஆ இதுக்கு இங்கே அரவாசிக்கிட்ட தண்ணி வந்துட்டா, இந்த தண்ணி வந்துட்டு அங்கால போகலாம் மக்களே. அங்கால வேணாம், அங்கால இன்னொரு நாள் காட்டுறேன்னா அங்கால இன்னும் கொஞ்சம் தண்ணி வேற இருக்குது. தண்ணி வந்துச்சுன்னு சொன்னால் அங்கால ஏரியா ஜனமெல்லாம் எழும்பிடும். என்ன அவ்வளோத்துக்கு இங்கே பாதிப்பு. குளத்துக்கரையோட கட்டியிருக்காங்க வீடுகள் எல்லாம் சரி, எல்லாம் வெள்ள வெள்ளத்துக்கு மூழ்கத்தான் போகுது.
ரெண்டாம் தரம் சொல்கிறேன், நாங்கள் வளர போகிற சேனல், வளர்ந்து கொண்டு வர போகிற சேனல், எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி விடுங்க மறந்துடாமல். அதான் நீங்கள் எங்களுக்கு செய்கிற பெரும் உதவியாக இருக்கும். இதே க வேறு வேறு வீடியோக்கள் எடுத்து போடணும்னு சொன்னால் நீங்கள் சப் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணினா தான் மக்களே நாங்கள் செய்கிற இதுக்கும் ஒரு பிரியோசனம். இந்த நடக்கு தண்ணி தான் வெள்ளத்தை பாருங்க. இந்த வீடியோவுக்கு வேறு சப்போர்ட்டை பார்த்து தான் அடுத்தடுத்த வீடியோக்களை போடும். ஒரு ஒரு ஏரியாவுக்கு ஒரு ஒரு மாதிரி வெள்ளங்கள் வருங்கள் கொள்ளுங்கள், அது ஒருத்தருக்கும் தெரியாது. நாங்கள்லாம் வெளியிடணும்னு சொன்னால் எங்களுக்கு இதுக்கு ஒரு நீங்கள் ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் ஒன்று தரணும். தந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி விட்டீங்கனாலே அதே எங்களுக்கு பெரிய ஒரு சப்போர்ட் தான். சரி மக்களே, இவ்வளோதான் இந்த வீடியோவில். அடுத்த வீடியோ இதை விட மழையை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அடுத்த வீடியோ போடுறோம். என்னம்மா என்ன இந்த இன்னும் ரெண்டு நாள் இப்படி பெய்துச்சுன்னா நாங்கள் வீட்டை விட்டு கிளம்பி ஓட வேண்டியா பாப்போம். இங்கே பாருங்க, இப்போ ஓடுதுன்றபடியாக பிரச்சனை இல்லை. அங்கால போனால் குளம் இருக்கு, குளத்து பக்கம் உள்ள வீடெல்லாம் சரியாக போயிருக்கும். சரி மக்களே, எங்களோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, லைக் பண்ணி விடுங்க. Okay, bye.